இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கின்றோம். இன்றைக்கும் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 48ஆம் அதிகாரம் 14ஆம் வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது, நீங்கள் எல்லாரும் கூடி வந்து கேளுங்கள் என்ற ஒரு வசனத்தை நாம் இங்கே வாசிக்க முடியும். கேளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. சபை கூடி வருதலை விட்டுவிடாதிருங்கள் என்று நாம் கர்த்தருடைய வசனத்திலே நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். அது மாத்திரமல்ல, அப்போஸ்தலர் 12:5 நாம் வாசிக்கின்ற பொழுது, சபையார் எல்லாரும் பேதுரு சிறைச்சாலையிலே அடைக்கப்பட்டிருந்த பொழுது ஊக்கமாய் ஜெபித்தார்கள். கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்பி பேதுருவை வெளியே அழைத்து வந்தார் என்ற சம்பவத்தை நாம் நன்றாய் அறிந்திருக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, சுவிசேஷம் அறிவிப்பதிலே உள்ள தடைகள் நீங்கும்படியாய் இயேசு கிறிஸ்துவின் ரட்சிப்பின் நற்செய்தியை அறிவிக்கின்ற காரியத்திலே காணப்படுகிற தடைகள் நீங்கும்படியாய் கர்த்தர் தேவனுடைய மனிதர்களை, மிஷனரி இயக்கங்களை, மிஷனரி தலைவர்களை, மிஷனரி குடும்பங்களை வல்லமையாய் எடுத்து பயன்படுத்தும்படியாய் நீங்கள் எல்லாரும் கூடி வந்து கர்த்தரை நோக்கி பாருங்கள் என்ற ஒரு வார்த்தையை நாம் இங்கே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். எல்லாரும் ஒரு மனதோடே கூடி ஜெபிக்கின்ற பொழுது கர்த்தர் தடைகள் எல்லாவற்றையும் நீக்கி போடுகிறார் என்று வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. ஏனென்றால் பேதுருவை சிறைச்சாலையிலே அவர்களால் அடைத்து வைக்க முடியவில்லை. கர்த்தருடைய ஜனங்கள் ஒருமித்து ஊக்கமாய் ஜெபித்த பொழுது கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்பி சிறைச்சாலையின் கதவுகளை திறந்து பேதுருவை வெளியே அழைத்து வந்தார். சர்வ வல்லமை உள்ள கர்த்தர் அவரை நோக்கி ஜெபிக்கின்ற பொழுது அவர் ஆச்சரியப்படத்தக்கதான விதத்திலே நம்மை நடத்துகிறார் என்பதற்கு இந்த அப்போஸ்தலர் 12:5 சபையார் ஜெபித்த ஜெபத்தை நாம் நன்றாய் அறிந்து கொள்ள முடியும். அது மாத்திரமல்ல, அப்போஸ்தலர் 8:23 நாம் வாசிக்கின்ற பொழுது, பாவ கட்டுகளுக்குள்ளே கிடக்கிற ஜனங்கள் விடுவிக்கப்படும்படியாய், இருளில் இருக்கிற ஜனங்கள் வெளிச்சத்தை கண்டுகொள்ளும்படியாய் நாம் கூடி வந்து ஆண்டவரிடத்திலே ஜெபிக்க வேண்டும் என்பதை குறித்து வார்த்தை மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. நம்முடைய தேசத்தை எடுத்துக்கொள்ளுகின்ற பொழுது அநேக பாவக்கட்டிலும் துன்மார்க்கமான ஜீவியத்திலும் அருவருப்புகளிலும் கிடப்பதை நாம் காண முடியும்.
எனவே இந்த ஜனங்கள் அதிலிருந்து வெளியே வரும்படியாய், ரட்சிக்கப்படும்படியாய், பாவ கட்டிலிருந்து இயேசு கிறிஸ்து சிலுவையிலே சிந்தின இரத்தத்தினாலே விடுவிக்கப்படும்படியாய் நாம் கூடி வந்து கர்த்தரிடத்திலே கேட்பது நல்லது என்று வார்த்தை நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே நாம் எப்பொழுதெல்லாம் கூடி ஜெபிக்கிறோமோ அப்பொழுதெல்லாம் ஆண்டவர் அந்தந்த இடங்களை அசைய பண்ண போதுமானவராக இருக்கிறார். அந்தந்த பகுதியில் உள்ள ஆத்துமாக்களை அசைய பண்ண போதுமானவராக இருக்கிறார். ஆதி திருச்சபையார் கூடி ஜெபித்த பொழுது அவர்கள் கூடியிருந்த இடம் அசைந்தது என்ற வார்த்தையின்படியே அநேக ஆத்துமாக்களை அவர் அசைய பண்ணுகிறார். அவர்கள் இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளுகிறார்கள். இருளின் அந்தகாரத்திலிருந்து வெளிச்சத்திற்கு வருகிறார்கள். கர்த்தர் நல்லவர் என்று சொல்லி ஒரு சமாதானமான ஒரு வாழ்விலே, ஒரு மகிழ்ச்சியான வாழ்விலே கடந்து வர ஆண்டவர் உதவி செய்கிறார். எப்பொழுதென்றால் நாம் சபையாய் கூடி கர்த்தரிடத்திலே கேட்கின்ற பொழுது, சபையாய் கூடி ஊக்கமாய் கர்த்தரிடத்திலே ஜெபிக்கின்ற பொழுது கர்த்தர் ஒரு பெரிய அசைவை உண்டு பண்ணி அநேகரை ரட்சித்துக் கொள்ளுகிறார். சிலுவையிலே சிந்தின இரத்தத்தினாலே சுத்திகரித்து தம்முடைய பிள்ளைகளாக ஏற்றுக்கொள்ளுகிறார். அப்படிப்பட்ட அனுபவத்தை அநேகர் பெற்றுக்கொள்ளும்படியாய் நாம் ஒவ்வொரு நாளும் கூடி ஜெபிப்போம். கர்த்தர் உங்கள் நடுவிலே இருந்து மகிமையான காரியங்களை செய்வாராக. ஆமீன், ஆமீன்.